வறுமையில பிறந்தவங்க இன்னும் அதுல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா நம்ம எவ்வளவு நல்லவங்களா இருந்தாலும் எங்கேயோ ஒரு இடத்துல இந்த தப்பு பண்ணுவோம். எங்க கையெடுங்க பாப்போம், கையை இப்படி வச்சுக்கோங்க. எல்லாரும் வச்சுக்கிட்டீங்களா? நான் சொன்னதை அப்படியே பண்ணணும். கன்னத்துல கை வைங்க. எங்க வைக்க சொன்ன கைய? நீங்க எங்க வச்சீங்க? நான் தான் தெளிவா சொன்னல, கன்னத்துல கை வையின்னு தெளிவா சொன்னல. எங்க வச்சேன் கைய? எங்க வச்சீங்க? நான் சொன்னதை பண்ணீங்களா இல்ல பார்த்ததை பண்ணீங்களா? சொன்னதை பண்ணா தெளிவா சொன்னதை தானே பண்ணணும். அப்போ அந்த மனுஷ மூளைக்கே இருக்கிற பிரச்சனை என்னன்னா, அதுக்கு எவ்வளவு தெளிவா சில விஷயங்கள் தோணா கூட சுத்தி இருக்கிறவன் என்ன பண்றானோ அதை தான் பண்ணும். அப்படி பண்ண பண்ண என்ன ஆகும்னா அங்கேயே நம்ம இருந்துருவோம். மேல வேற மனிதர்கள் பண்ற விஷயத்த நம்ம பண்ண மாட்டோம். இப்ப அந்த டாய்லெட் போயிட்டு வந்தேன், அவ்வளோ அசிங்கமா இருந்தது. ஏன்? எல்லா இடத்துலயும் தண்ணி, ரைட்? போன பாத்ரூம் கூட ஃப்ளஷ்ஷா இல்லை, ரைட்? வெறும் எழுபது பேர் தான் நம்ம இங்க. ஏன் அந்த டாய்லெட் கிளீனா இல்லை? நம்ம சுத்தி இருக்கிறவங்க அசுத்தமா இருக்கிறாங்க, ரைட்? நான் பெசன்ட் நகர்ல வாக்கிங் போவேன். ஒரு மூணு மாசம் முன்னாடி வந்து, மூணு வாரம் முன்னாடி வந்து அமெரிக்கால இருக்கிறேன். என்ன ஒரு ப்ரோக்ராம்காக கூப்பிட்டாங்க. அவங்களோட குப்பத்தை பார்க்குறேன், குப்பம், ரைட்? அவங்களோட ஸ்லம், அந்த ஸ்லம்ல இருக்கிற அந்த பாத்ரூம் எவ்வளோ கிளீனா இருக்குதுன்னா தரையில சோறு போட்டு சாப்பிடலாம் மாதிரி இருந்தது. எக்ஸாஜரேட்டே பண்ணல. அவங்க ஊர் பீச்சுக்கு போறேன். அந்த பீச்ல போனா ஏழைகளும் இருக்காங்க, பணக்காரவங்களும் இருக்கிறாங்க. அந்த பீச்ல ஒரே ஒரு சாப்பிட்டு போட்ட ஒரு சாக்லேட் பேப்பர் கிடையாது. அதே பெசன்ட் நகர் பீச்சுக்கு வந்தேன், ரைட்? அது எப்படிதான் ஜனங்க இருக்காங்கன்னு தெரியல. அவங்க சாப்பிடுற சாப்பாடு இந்த சோளம் இது அங்கேயே அந்த குழந்தை அதோட ஜட்டியை கழட்டுறாங்க. பக்கத்துல ஜனங்க வந்து குளிச்சிட்டு இருக்குது. போயிட்டு அந்த ஆய் ஜட்டியை அந்த கடல் தண்ணியில அலசுறாங்க. அங்க ஒரு மீனவ குடும்பம் அந்த இது இருக்கு. அந்த பின்னாடி போனா அப்படி ஒரு நாத்தம், அது பக்கத்துலயே வீடு, ரைட்? இப்போ அங்க இருந்தது மொத்தமே பதினஞ்சு வீடு. அதுல இருக்கிற அந்த இளைஞர்கள் மாத்திரம் என்னடா நம்ம வீடெல்லாம் குப்பைக்கு நடுவுல இருக்குது. நீங்க அதை பாத்தீங்கன்னா தான் புரியும். குப்பைக்கு நடுவுல இருக்குதே. அங்க விஜய்க்கு ஒரு ரசிகர் மன்றம் வைக்கிறோம், அஜித்துக்கு ஒரு ரசிகர் மன்றம் வைக்கிறோம். இவனுங்கெல்லாம் வந்து நம்மளுக்கு என்ன சாப்பாடா போடுறானுங்க? ஆனா நம்ம வாழற இடம் அதை சுத்தி இருக்கிற இடத்துல இவ்வளவு குப்பை இருக்குது. நம்ம அப்பா போடுறாரு குப்பைய, நம்ம தாத்தா போடுறாரு குப்பைய, நம்மளும் அதே மாதிரி குப்பையை போட்டுட்டு அப்புறமா அங்க உட்காந்து கடலோட அழகை ரசிக்கிறோமே. நம்ம மூளைக்கு உரைக்கலையா அது அழுக்கா இருக்குது? ஏன் உரைக்கல? அதே இளைஞர்கள் சென்னையில ஃப்ளட் வந்தப்போ என்ன ஒரு வீரமா வந்து, நான் எனக்கு தெரியும் எத்தனை இளைஞர்கள் காசு கூட வாங்காத அவங்கள வந்து ஸ்டக்கா இருக்கிறவங்கள, ரைட், தூக்கிட்டு போறாங்க. அவங்க யாரோ காசு கொடுக்குறாங்க. காசு கொடுக்குறப்ப அந்த பையன் சொல்றான், இந்த டைம்ல என் தொழில் தர்மத்துக்காக நான் காசு வாங்கினேன்னா அது மகா பாதகம். அதே டைம்ல ஒரு பால் கவரை இருநூறு ரூபாய்க்கு வித்த அயோக்கியன்கள்லாம் இருந்தாங்க.
ரைட்? மக்களோட தேவையை தெரிஞ்சுக்காத. ஆனா அதே மீனவ குடும்பத்துல அதே சின்ன பசங்க அந்த அளவுக்கு ஒரு கிரேட்னஸ் வருது இல்ல, அப்ப ஏன் இது கண்ணுக்கு தெரியல? ஏன் நம்ம இடத்த நம்ம ஊரை நம்ம சுத்தமா வச்சுக்கணும், நம்ம பீச் இது, நம்ம ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து வர போறவங்க கிட்ட நம்ம எடுக்கிற அந்த பஜ்ஜி ஸ்டால்ல சார் தயவு செஞ்சு இங்க குப்பையை போடாதீங்கன்னு ஏன் அந்த சுத்தம் வரல? சுத்தி இருக்கிறவங்க அந்த மாதிரி இருக்காங்க. இப்ப ஏன் நான் இதை இவ்வளோ விலாவரியா சொல்றேன்னா, நீங்க என்ன வேணாலும் நினைச்சுக்கோங்க, ஏழ்மைன்றது வெளியில இருக்கிற சூழ்நிலை கிடையாது. ஏழ்மைன்றது ஒரு மனப்பாங்கு. நீ பிறக்கிறப்ப ஏழையா இருக்கலாம், ஆனா நீ முப்பத்தஞ்சு வயசுலயும் ஏழையா இருக்கன்னா இருபத்தோரு வயசுல உன் காலில் ரெண்டுலயும் நிக்கிறதுக்கான தகுதி உனக்கு வந்துச்சுல்ல, சக்தி உனக்கு வந்துச்சுல்ல. இந்த உலகம் சுத்திலும் பார்த்தா நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை ஏன் உன்னால பகு எடுத்துக்க முடியல? ஏன்னா நீ சுத்தமா இல்ல, உன் மைண்ட் ஃபுல்லா உனக்குள்ளவே போயிட்டு இருக்குது. அது வெளியில வந்து உன்னோட வீட்டை பார்க்கல, நீ வாழ்ற ஊரை பார்க்கல. நீ வெளியில ஒரு வீட்டுல இருக்கிற சுத்திலும் ஃபுல்லா ஒரே குப்பை கூலமா இருக்குது. அப் அந்த மாதிரி குப்பையில இருக்கிற மனுஷனோட மைண்ட் எப்படி நல்லா இருக்கும்? ஏன் நல்லா இருக்காதுன்னு சொல்லுங்க பாப்போம், நீங்க சொல்லுங்க பாப்போம். அவன் எழுந்துக்கிறான், அவனோட பெட்ஷீட்டை கூட மடிச்சில்ல, சாப்பிட்டு போட்ட தட்டு கழுவாம அங்க வச்சிருக்கு, அவனோட பீரோவை திறந்தா எல்லாம் அலங்கோலமா இருக்குது, அந்த வீட்டுக்குள்ள போனாலே ஒரு மாதிரி நாத்தம் வருது. இந்த மாதிரி ஒரு வீட்டுக்குள்ள அதுல சுத்தி இருக்கிற இடம் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு கூட தெரியாத ஒரு மனுஷனோட மனசு எப்படி இருக்கும்? எப்படி அழுக்கா இருக்குதுன்னு சொல்றீங்க? ஏன் ஏன் அவன் லைஃப்ல நான் சொல்றேன் அதிகமா அடி விழுன்னு சொல்லிட்டு, ஏன் அடி விழுன்னு சொல்லிட்டு அப்படியே தீர்க்க தரிசனம் மாதிரி நான் சொல்றேன். அவன் ஜோசியக்காரங்கிட்ட போகவே வேணாம், நான் சொல்றேன் அவன் லைஃப்ல கண்டிப்பா அடி பயங்கரமா விழும். ஏன்? அவன் வீட்டை சுத்தமா வச்சுக்கல. அதுக்கும் வாழ்க்கையில அடி வாங்குறதுக்கும் என்ன ஒரு கனெக்ஷன்? சோம்பேறித்தனம், எண்ணம் இல்ல. பணக்காரவங்க வீட்டுல கூட சில பேர் வீட்டுல அப்படிதான் பாக்குறோம், ரைட்? ஒரு மாதிரி கலீஜா இருக்கிறத பாக்குறோம். இவங்களாலையும் லைஃப்ல நல்லா இருக்க முடியாது, அடி வாங்குவாங்க பயங்கரமான்னு சொல்றேன். ஏன்? மனசுல இருக்கிற எண்ணம் தான் வெளியில இருக்கு. பணம்ன்றது யார்கிட்ட தங்கும்? சந்தோஷம்ன்றது யார்கிட்ட தங்கும்? வீட்டு சுத்தத்தையே எடுத்து பக்கத்துல வச்சிருங்க, ரைட்? பணம்ன்றது யார்கிட்ட தங்கும்? சந்தோஷம்ன்றது யார்கிட்ட தங்கும்? வாழ்க்கை மேல பற்றுன்றது யார்கிட்ட தங்கும்? எங்கதான் இருக்கிறீங்களா? கேட்டுன்னு இருக்கிறீங்களா? எதையும் நினைக்காத இருக்கிறதுன்னா அப்படியே ஒரு போதை மருந்து போட்டுன்னு அப்படியே ஐ கிருஷ்ணா ராமா கோவிந்தானே இருக்கலாமே. மனுஷனை மனுஷனா ஆக்கிறதே யோசனையோட சக்தி தானே, ரைட்? அந்த யோசனை இல்லாம இருக்கிறதா இருந்தா அப்புறம் எப்படி? இங்க பாருங்க, நான் கொஞ்ச நேரம் முன்னாடி சொன்னேன் வாழ்க்கைன்றதே அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். எத்தனை பேருக்கு அது ஒத்துக்கிறீங்க? ஆமாங்க வாழ்க்கை அடிக்கும், யாரா இருந்தாலும் சரி வாழ்க்கை அடிக்கும்னு சொல்லிட்டு எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? கை தூக்குங்க பாப்போம்.
சரி, நீங்க ஓகே, நல்ல பெரிய பணக்காரவங்க அடிபட்டு இருக்கும், அவங்களுக்கு ஏதாவது ஒரு இதுல வெளியில காமிக்க மாட்டாங்க. அது சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, வயசான தாத்தாவா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, ஆணா இருந்தாலும் சரி, வாழ்க்கையில சில விஷயங்கள் தான் நம்ம கைக்குள்ள இருக்கு, சில விஷயங்கள் நம்ம கண்ட்ரோல்ல இருக்கு, சில விஷயங்கள் நம்ம கண்ட்ரோல்ல கிடையாது. நீங்க காசு சம்பாதிக்கணும் இல்ல சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ட்ரை பண்ணலாம், சேர்த்து வைக்கலாம், பத்தாயிரம் ரூபாய் சேர்த்து வைக்கலாம், அது உங்க கையில இருக்குது. இப்ப அந்த சேர்த்து வச்ச பத்தாயிரம் ரூபாவை எங்க போயிட்டு நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம், இன்னும் எனக்கு வட்டி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் தோணும், ரைட்? போயிட்டு ஒரு சிட்டு ஃபண்ட்ல போடுவீங்க. அந்த சிட்டு ஃபண்ட் யாரு சொன்னாங்கன்னா, நீங்க யாரை ரொம்ப நம்புறீங்களோ அவங்க தான் சொன்னாங்க. அவங்க செம்ம தெளிவுன்னு வேற உங்களுக்கு நினப்பு, ரைட்? போயிட்டு அந்த சிட்டு ஃபண்ட்ல பத்தாயிரம் ரூபாய் கட்டுற வரைக்கும் தான் உங்க கண்ட்ரோல்ல இருக்கு. அவன் உங்களுக்கு பங்கநாமாஸ் போட்டு போறான்னு வச்சுக்கோங்க. இது நடக்காதுன்னு நினைக்கிறீங்களா? நடக்கும். அது உங்க கண்ட்ரோல்ல இல்லாத வாழ்க்கை. யாரை கல்யாணம் பண்ணிக்க போறோம் உங்க கண்ட்ரோல்ல இருக்கு ஓரளவுக்கு, அட்லீஸ்ட் உங்க அப்பா அம்மா சரியான பரம லூசுங்களா இல்லைன்னா, ரைட்? வாழ போறது நீ தான் நாற்பது வருஷம், அதனால யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு கண்ட்ரோல்ல இருக்கு, அது வரைக்கும் கண்ட்ரோல்ல இருக்கு. ஆனா கல்யாணம் ஆன ரெண்டு வருஷத்துல ஏதோ ஒண்ணு நடந்து ஆக்சிடென்ட் ஆகி அவர் உயிரோட இல்லாம இருக்கலாம். அது நம்ம கையில இருக்கா? கிடையாது. விதி வந்து எப்படி அடிச்சுட்டு போகுதுன்றது நம்மளுக்கு தெரியாது, ரைட்? நம்மளுக்கு ஒரு குழந்தை இருக்குது, அதை நல்லா படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படலாம். ஆனா அந்த குழந்தைக்கு வியாதி வரப்போதா வரப்போறது இல்லையான்றது நம்ம கையில கிடையாது. வாழ்க்கையில எதை எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் அதுல ஒரு பக்கம் உங்களால கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பக்கம், ஒரு பக்கம் உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாத பக்கம். இது எல்லார் வாழ்க்கையிலும் பணக்கார ஏழைன்னு எந்த விதமான டிஃபரன்ஸும் இல்லாம இருக்கும். ஆனா யாரு லைஃப்ல சந்தோஷம் ஜாஸ்தி கிடையாதுன்னா, சில பேரு நம்மள நம்மளோட மூளையே எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்க முடியும்னா, எதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாதோ அது அதெல்லாம் புடிச்சின்னு இருக்கும், அதை தான் தொங்கும். தான் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய விஷயத்த பார்க்கவே பார்க்காது. நான் இப்ப சுத்தத்தை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம்ல, ரைட்? இவங்க எல்லாமே மைண்ட்ல பாத்தீங்கன்னா இந்த பார்ட்டி தான் லைஃபோட கண்ட்ரோல் பண்ண முடியாத ஆஸ்பெக்டை மைண்டுக்குள்ள வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு அதை கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லிட்டு வீண் முயற்சி. அது சுனாமி எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? சுனாமி அப்படியே எகிருதுன்னு வச்சுப்போம், ரைட்? அங்க அனிதாவும் சோனியாவும் நின்னுன்னு இருக்கிறாங்க, ஊரே அப்படியே ஓடுது. அனிதாவும் சோனியாவும் என்ன, உங்க பேர் மறந்து போச்சு எனக்கு, இன்னொரு வாட்டி சொல்லுங்க. ஆ, அனிதா, சோனியா, இந்து மூணு பேரும் நின்னுன்னு இருக்கிறாங்க. மத்தவங்க எல்லாம் சொல்றாங்க, ஏ வருதுடி சுனாமி வருதுடி, ஓடுடி ஓடுடி. தான் இதுங்க மூணு, ஏ எல்லாம் பாத்துக்கலாம், ஏய் எல்லாம் பாத்துக்கலாம். என்னங்கடி இவ்வளோ தைரியமா இருக்கிறீங்க? நாங்க ப்ரிப்பேர்டா வந்திருக்கிறோம். என்ன ப்ரிப்பரேஷன்? உள்ள தண்ணி துப்பாக்கி வச்சிருக்கிறோம் பாரு அப்படின்னு. சுனாமி என்ன பண்ணும்?
என்ன பண்ணும்? சுனாமியோட பவர் என்ன, நம்மளோட தண்ணி துப்பாக்கி பவர் என்ன? ஆனா இவங்க மூணு பேர் கெத்தா ப்ரிப்பேர்டு. இந்த மாதிரி பார்த்தீங்க தான் வாழ்க்கைன்றது ஒரு பெரிய ஃபோர்ஸ். அது அப்படியே அடிச்சு வர ஃபோர்ஸ்ல அங்கங்க அடின்றது அசால்ட்டா விழும். அது உங்களை பத்தி கிடையாது, உங்களோட துரதிருஷ்டம்ன்றது கிடையாது. கண்ணை திறந்து பார்த்தா மனுஷனா பிறந்தாலே நீ துரதிருஷ்டம் தான், அடி விழும், ரைட்? உழாம இருக்காது. ஆனா யாரெல்லாம் லைஃப்ல வந்து ரொம்ப ஸ்டக்கா இருக்கிறவங்க யாருன்னா பொறாமை, டிப்ரெஷன் சொல்லுவாங்க, வலின்னு சொல்லுவாங்க, கோவம் சொல்லுவாங்க, கொஞ்சம் கூட சந்தோஷமே இருக்காது. ஏன்? அவங்களால எது கண்ட்ரோல் பண்ண முடியாதோ அதை புரிஞ்சுக்கிற ஞானம் இல்ல, அதையே மாத்தணும்னு சொல்லிட்டு பார்த்துன்னு இருப்பாங்க. எது தன்னால கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அது மேல மைண்டே கிடையாது. உன் வீட்டை சுத்தி அடுக்கி வைக்கிறதுன்றது உன் கண்ட்ரோல்ல இருக்கிற விஷயம், ரைட்? அங்க இடத்துல ஒரு தண்ணி டம்ளர் அப்படியே உழுந்திருக்குது, கழுவாம உழுந்திருக்குது. நீ உன் மைண்டுக்குள்ள போற யோசனைகள்ல இருந்து வெளில வந்து ஓ தண்ணி டம்ளர் கீழே விழுந்திருக்கேன்னு சொல்லிட்டு எடுத்து அதை ஃபிக்ஸ் பண்றதுன்றது உன் மைண்டுக்கே நம்ம கத்து கொடுக்கறது. நம்மளுக்கு என்ன தோணும்? போனை வச்சு நோண்டணும் தான் தோணும், ரைட்? வீட்டுக்கு போறோம், ரிலாக்ஸ் பண்றோம், வாட்ஸ்அப்புக்கு போனோமா, ஹலோ சொன்னோமா, ஹாய் சொன்னோமா, ஏதோ ஒரு வீடியோ பார்த்தோமா, நாய் வீடியோ பார்த்தோமா, குரங்கு வீடியோ பார்த்தோமா, பூனை வீடியோ பார்த்தோமான்னு சொல்லிட்டு இருக்குமே தவிர அதுல போறப்போ நம்ம மைண்டுக்கு நம்ம கத்து கொடுக்கறது என்னன்னா, நீ சுகமா இருந்துக்கோ, வாழ்க்கை உன் தலையில நல்லா அப்படியே பொன் பொன் மூட்டையா வந்து கொட்டும், அப்படி கொட்டினா சந்தோஷமாயிரு, உன்னால எதெல்லாம் முடியுமோ அதை மாத்திரம் செஞ்சிருவே செஞ்சிராத கூடாது. ஸோ ஏழ்மைன்றது பாத்தியானா உண்மையில அது மைண்ட் செட்டு, மனதோட ஒரு பாகு. நம்ம வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமா எங்கெங்கெல்லாம் நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அங்கெல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டே வந்தோம்னா அந்த ஏழ்மை கூட கடவுளோட விதி இருந்துச்சுன்னா மாறலாம். இப்போ நம்ம உட்காந்துட்டு இருக்கிறோம், ரைட்? இப்போ நம்ம நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாத விஷயங்கள், ஐயோ என்னை யூனிஃபார்ம் போட வச்சிருக்கிறாங்களே, இது கண்ட்ரோல் பண்ண முடியுமா? முடியுமா? நான் சும்மா சொல், எனக்கு வந்து இந்த மனசை பத்தி நல்லா புரியும், அதனால சொல்றேன், ரைட்? இப்போ நான் ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டு வந்திருக்கேன் அப்படின்னா நம்மளையும் கொஞ்சம் கலர் ட்ரெஸ் போட்டு வர சொல்லியிருந்திருக்கலாம்ல, ஜாலியா உட்காந்துருக்கலாம்ல, ரைட்? இது கண்ட்ரோல் பண்ணக்கூடிய விஷயமா அப்படின்னு ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிருக்கலாம். போய் சொல்லலாம், மேடம் நாங்கெல்லாம் வந்து அன்னைக்கு ஒரு நாள் யூனிஃபார்ம் வேண்டாம், நாங்கள் கலர் ட்ரெஸ்ல வரோம்னு சொல்லிட்டு சொல்ற வரைக்கும் உங்க கண்ட்ரோல்ல இருக்கு. அதை எவ்வளவு தெளிவா சொல்லுவோன்றது நம்ம கண்ட்ரோல்ல இருக்கு, சிரிச்ச முகமா சொல்ல போறோமான்றது நம்ம கண்ட்ரோல்ல இருக்கு. ஆனா நம்ம எவ்வளவு தேனொழுகா சொன்னாலும் அவங்க கேட்க போறாங்களான்றது நம்ம கண்ட்ரோல்ல கிடையவே கிடையாது. ஆனா இந்த மாதிரி விஷயங்களை பத்தி யோசிக்காம, ஹே நான் ராணி, நான் யாரு யாரு சொல்லுங்க பாப்போம், எனக்கு தெரியும் பிஎம்டபிள்யூ இருந்தாலும் சரி, ஓட்ட ஓலாவா இருந்தாலும் சரி, உள்ள இருக்கிற மனுஷன் தான் மேட்ரு, ரைட்? யூனிஃபார்மா இருந்தாலும் சரி, ஜக ஜகன் ஒரு லட்சம் ரூபாய் பட்டு புடவையா இருந்தாலும் சரி, உள்ள இருக்கிற மனுஷன் தான் மேட்டரு. அந்த மனுஷனோட ஸ்வபாவத்தை சும்மா என்னோட ஃபேஸ்ல பார்த்தாலே அப்படியே இம்ப்ரெஸ் ஆகலன்னா பாரு, என் பேரை நான் மாத்துறேன், ரைட்? சும்மா நின்னா என் முதுகு அப்படியே சும்மா ராடு மாதிரி நிக்குதா, என் தோல் இப்படி நிக்குதா, எவனாவது ஏ அப்படின்னா கூட அப்படியே பம்மி பதுங்கணும்.
எதை வச்சு? என் பாடி லாங்குவேஜை பத்தி. எவனாவது குட்டணும். உண்மையிலேயே அதுதான். ஆக்சுவலா பாத்தியானா லைஃப்ல பாரு, யாரெல்லாம் மைண்ட்ல பவர் இல்லையோ அவங்க நடக்கிறப்ப பாரு, அவங்க மூவ்மெண்ட்லயே அவங்க மைண்ட் மேல கிரிப் கிடையாதுல்ல, பாடி மேல கிரிப் கிடையாது, பாடி மேல கிரிப் கிடையாதுல்ல, லைஃப் மேல கிரிப் கிடையாது. சும்மா கிரிப்பா பவர்ஃபுல்லா ராணி மாதிரி நின்னு, அது வெறும் பெட்ரோல் பங்க்ல இருக்கிற பெட்ரோல் பம்ப் தான். ஆனா பம்புன்னு பார்த்தா பம்பு, ரைட்? நான் இல்லைன்னா டேய் உனக்கு ஃபியூஸே போயிடும்னு பார்த்தா you know the power, right? அது நடக்கிறதுலயே அந்த அந்த கிரிப்போட நம்ம போடுறப்போ என்ன தெரியுமா ஆகும்? அடுத்தவனுக்கு மாத்திரம் இல்ல, உங்க பிரெயினுக்கே ஒரு பவர்ஃபுல் மெசேஜ் கொடுப்பீங்க. Nobody can play with you.